ஓம் சாந்தி. எல்லாரும் குஷி குஷியாக இருக்கீங்களா? இன்றைய முரளியிலிருந்து முக்கியமான ஞான ரத்தினங்கள். முதல் பாயிண்ட் புத்தியோகம் கர்மயோகம் ரெண்டையும் பற்றி அப்பா புரிய வைக்கிறாங்க. நிராகார பாபா உங்களுக்கு உயர்ந்த வழி கொடுக்குறாரு, அதாவது ஸ்ரீமத் கொடுக்குறாரு. அதன் மூலமாக நீங்கள் ஆஸ்திகர்கள் ஆகிறீங்க. ஆஸ்திகர்களாக ஆகிறதன் மூலமாக நீங்கள் தந்தையின் ஆஸ்திக்கு அதிகாரியாக ஆயிடுறீங்கன்னு சொல்லியிருக்காரு. ஃபஸ்ட்டு புத்தி யோகம் அப்படிங்கிறதுக்கு தீர்த்த யாத்திரையை பற்றி சொல்கிறார். உங்களுடைய தீர்த்த யாத்திரை தனிப்பட்டதாக இருக்குது. ஆனால் சன்னியாசிகள், மனித குருமார்கள், மனிதர்களின் தீர்த்த யாத்திரை அது பொதுவானதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் புத்தி யோகத்தின் மூலமாக தந்தைக்கிட்ட இணைப்பை ஏற்படுத்தி முக்தி அடையிறீங்க, முக்தி ஜீவன் முக்தியின் பதவி அடையிறீங்க. அதாவது வீட்டில் அமர்ந்தபடியே நினைவு செய்து தந்தைக்கிட்ட இருந்து முக்தி ஜீவன் முக்திக்கான ஆஸ்தி அடையிறீங்க உங்களுடைய நினைவின் மூலமாக. அவங்க ஸ்தூலமாக தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டுருக்காங்க. அதாவது ஒவ்வொரு தீர்த்தங்களுக்கெல்லாம் போய் நம்ம மூழ்கி எந்திரிச்சிட்டு வந்தால் நம்மளுடைய பாவகர்மங்கள் அழியும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே நினைவின் மூலமாகவே அழிச்சிடுறீங்க உங்களுடைய பாவகர்மங்களை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது புத்தி யோகம், கர்மயோகம்னு சொல்கிறாரு. அடுத்து கர்மயோகம் இங்கே கர்மா செய்துட்டு இருக்கும்போதே யோகா செய்யணும். வெறும் புத்தி யோகம் மட்டும் செய்துட்டு இருந்தீங்க அப்படின்னா, அமர்ந்தபடியே யோகா செய்துட்டு இருந்தீங்கன்னா அமர்வதற்கான பழக்கம் வந்துடும், அமர்ந்தே இருப்பதற்கான பழக்கம் வந்துடும். நீங்கள் கர்மா செய்யணும். கர்ம சேத்திரத்தில் இருக்கீங்க, அப்போ கர்மனா சேவை செய்யணும். கர்மா செய்துட்டு இருக்கும்போது யோகியாக இருப்பதற்கு பயிற்சி செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு நம்ம சிம்பிளாக செய்பவன் செய்விப்பவன் அப்படிங்கிற அந்த பயிற்சி செய்தோம்னா கர்ம யோகியாக இருக்கலாம். ஆத்மாவான நான் செய்விப்பவன், கர்மேந்திரியங்கள் செய்யக்கூடிய வேலைக்காரன் அப்படின்ற ஸ்திதியில இருந்து நம்ம இந்த செய்பவன் செய்விப்பவன்ற பாயிண்ட்டை ஞாபகம் வச்சு நம்ம காரியங்கள் கர்மா செய்தோம்னா அது கர்மனா சேவையாயிடும். அதை தான் அப்பா கர்மயோகின்னு சொல்கிறார். அடுத்து செகண்ட் பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, திரிமூர்த்தி சித்திரத்தை வச்சு நீங்கள் சேவை செய்கிறது எப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பேட்ச் வச்சு சேவை செய்யணும். நம்மக்கிட்ட இருக்க பேட்ச் வச்சு எப்படி சேவை செய்கிறது அப்படின்னு திரிமூர்த்தி படம் இருக்குது. இந்த பிரம்மா மூலமாக சிவபாபா புது உலகத்தின் ஸ்தாபனை செய்கிறாரு. இந்த சங்கரர் மூலமாக இந்த பழைய உலகம் விநாசமாகுது. அதாவது நீங்கள் தந்தையை நினைவு செய்வதன் மூலமாக இந்த பழைய உலகம் விநாசமாயிடுது. அப்போ இந்த புது உலகத்தின் ஸ்தாபனையில் இந்த விஷ்ணு ராஜ்யம் செய்வார், இந்த பிரம்மா தான் விஷ்ணுவாக மாறுறாருன்னு சொல்லி அந்த திரிமூர்த்தியின் பேஜை வச்சு புரிய வைக்கணும். இந்த பிரம்மா மட்டும் விஷ்ணுவாக மாறுறது கிடையாது. பிரம்ம குமார குமாரிகளாக ஆகிற நாமளும் அந்த விஷ்ணுவுக்கு சமமாக அவருடைய ராஜ்யத்தில் போய் நம்ம ராஜ்யம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி புரிய வைங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போ நம்ம இப்படி சாதாரண நிலையில் இருக்கோம், நாளைக்கு நாமளே உலகத்துக்கு எஜமானர்களாக ஆயிடுவோம் அப்படின்னு அந்த பேட்ச் வச்சு நல்லா புரிய வைக்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அடுத்து ஸ்ரீமத் சொல்கிறார். ஒவ்வொருத்தவங்களுடைய சூழ்நிலை கணக்கு வழக்குகளை பார்த்து தான் பாபா ஸ்ரீமத் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். இப்போ குமாரர்களாக இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் நல்ல விதத்தில் வந்து தந்தைக்கிட்ட வந்து சேவை செய்து நீங்கள் அரைக்கல்பத்துக்கான பாக்கியத்தை உருவாக்கிக்கோங்க அப்படின்னு குமாரர்களுக்கு ஸ்ரீமத் கொடுப்பார். அதே தாய்மார்களாக இருக்காங்க, இளம் தாய்மார்களாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வீட்லேயும் சேவை செய்யணும், யஜ்யத்துலேயும் வந்து சேவை செய்யுங்க, சமநிலையில் இருங்க அப்படின்னு சொல்லுவார். இன்னும் சிலர் திருமணத்துக்கு அனுமதிக்கலை அப்படின்னா உபத்திரம் கூட ஆகிடும் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. அதாவது சங்கம யுகத்தில் திருமணம் செய்துக்கிடாமல் இருந்து நல்ல தூய்மையாக இருந்து முயற்சி செய்தீங்கன்னா நல்லா பதவி அடையலாம். இல்லை திருமணத்தை செய்தே ஆகணும் அப்படின்னு குழந்தைகள் அடம் பிடிச்சி சண்டையிட்டு இருந்தாங்க பாபா அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பாபா கணக்கு வழக்கு பார்த்து ஸ்ரீமத் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தந்தைக்கிட்ட ஆலோசனை கேட்டுட்டு தான் நம்ம எந்த காரியமும் செய்யணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸ்ரீமத் படி தான் நம்ம நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறாரு. நீங்கள் சேவையெல்லாம் நல்லா செய்கிறீங்க, அதாவது நல்ல சென்டர்ஸ்லேயோ நல்ல சொற்பொழிவாற்றியோ பிரஜைகளை நிறையா உருவாக்கியிருக்கீங்க. ஆனால் ராஜா குவாலிட்டிஸ், ராஜா குழந்தைகளை உருவாக்கணும், அதாவது ராஜ்யத்துக்கு தேவையான வாரிசு குழந்தைகளை உருவாக்கணும். உங்களுக்கு சமமாக மற்றவர்களை மாற்றி மற்றவர்களையும் உயர்ந்த பதவிக்கு தகுதி உடையவர்களாக மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அடுத்து தேர்டு பாயிண்ட் வந்து நீங்கள் படிப்பு மற்றும் சேவையில் கவனம் கொடுத்தா தான் எல்லையற்ற ராஜ்யத்தை அடைய முடியும்னு அடுத்து சொல்லியிருக்காங்க. படிப்பு, இந்த படிப்பு வந்து அதிசயமான படிப்பாக இருக்குது. இந்த படிப்பின் மூலமாக நீங்கள் 21 பிறவிக்கான சொர்க்கத்தின் ஆஸ்தியை அடைய முடியும். சேவை செய்வதற்கும் நல்ல லட்சணங்கள் வேணும், அதாவது நல்ல தெய்வீக குணங்களின் தாரணை இருந்தால் தான் மற்றவர்களுக்கு சேவை செய்ய முடியும். அப்போ சேவை செய்வர் அதிகமாக யார் சேவை செய்கிறாங்களோ அவங்க தான் உயர்ந்த பதவி அடைவாங்க. அப்படி அந்த அதிகமாக சேவை செய்யக்கூடிய சேவாதாரிகள் மீது உங்களுக்கு அதிகமான மதிப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அது எப்படி சொல்வாங்க அப்படின்னா, துவாபர கலியுகத்தில் அதிகமான செல்வங்களை தானமாக கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு பிறவிக்கான அந்த அடுத்த பிறவி, இந்த பிறவியில் நான் நிறையா செல்வங்களை தானம் செய்திருந்தேன் அப்படின்னா அடுத்த பிறவி எனக்கு செல்வந்தன் வீட்லேயோ இல்லை ராஜா வீட்லேயோ நான் ஜென்மம் எடுப்பேன். அது ஒரு பிறவிக்கான விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்கிறார் பாபா. இது துவாபர யுகத்துலேருந்து கலியுகம் வரைக்கும் இப்படி தான் நடந்து வந்திருக்குது. ஆனால் இப்போ இந்த சமயத்தில் தந்தைக்கிட்ட இந்த ஒரு முறை படிப்பை படிக்கிறதுனால 21 பிறவிக்கு நீங்கள் ராஜ்ய பதவியை அடைய முடியும் அப்படிங்கிறதுக்காக இந்த படிப்பு மற்றும் சேவையில் எவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது அப்படின்னு புரிய வைக்கிறாரு.
அடுத்து நீங்கள் சேவை எப்படி செய்யணும் அப்படின்னா, அந்த கோயில், தந்தையோட கோயில், சிவத்தந்தையின் கோயில் இருக்கு இல்லையா, சிவன் கோயில் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் போய் நல்ல விதத்தில் சேவை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இன்றைக்கி பனாரஸில் நிறையா சிவன் கோயில் இருக்குது. அங்கே போய் நல்ல விதத்தில் நீங்கள் சேவை செய்யணும். கூடவே கிராமம் கிராமமாக போய் நீங்கள் சேவை செய்வதற்கான ஆர்வம் வைக்கணும். சேவை செய்து நிறையா பேர்களை தகுதியுடையவராக ஆக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் மும்பையில் பபுல்நாத் கோயில் இருக்குது, அங்கேயும் போய் நல்ல விதத்தில் சேவை செய்து மற்றவர்களுக்கு புரிய வைக்கலாம். அதாவது வானப்பிரஸ்திகளின் ஆசிரம் பனாரஸ்லேயே இருக்குது, அங்கேயும் கூட நல்ல விதத்தில் சேவை செய்யலாம். அங்கே சேவை செய்து சென்டர்ஸை உருவாக்குங்க. இது போல் இன்னும் சேவைக்கான ஆர்வம் யாரும் வைக்கலை. இப்போ நல்ல விதத்தில் நீங்கள் சேவை செய்து சேவையின் நிரூபணத்தை காட்டுங்க. சேவையில் வெற்றி அடையணும். உங்களுடைய மனம் தூய்மையாக இருக்கும் போது உங்களுடைய மனதின் ஆசைகள் பூர்த்தி அடையும்னு சொல்லியிருக்கார். சேவையில் வெற்றி அடையணும்னா உங்களுடைய மனம் தூய்மையாக இருக்கணும். அதுக்கு ஆத்மாபிமான நிலையிலிருந்து மற்றவர்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நல்ல விதத்தில் நாம் சேவை செய்யணும் அப்படின்றதுக்காக நல்ல ஒரு லட்சியமாக வச்சுக்கிடணும். குறிப்பாக நாம் பேட்ச் வச்சு நல்ல விதத்தில் சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரிமூர்த்தியின் சித்திரமாக இருக்கட்டும், இல்லை லட்சுமி நாராயணன் சித்திரமாக இருக்கட்டும், இல்லை மூன்று உலக சித்திரம் இருக்கு இல்லையா, சாக்கார உலகம், சூட்சம வதனம், நிராகார உலகம், அந்த சித்திரமாக இருக்கட்டும், இல்லை சுயதரிசன சக்கரம் அந்த சித்திரமாக இருக்கட்டும், எல்லா சித்திரத்தங்களையும் வச்சு நல்ல விதத்தில் சேவை செய்யணும். ஏழைகளாக இருந்தால் இந்த சித்திரங்களை இலவசமாக கொடுங்க. அந்த பேட்ஜு 1 லட்சம் இல்லை 10 லட்சம் கூட அச்சடிங்கன்னு சொல்லியிருந்தார். அப்போ பேட்ஜாக இருக்கட்டும், சித்திரங்களாக இருக்கட்டும், ஏழைகளாக இருந்தால் இலவசமாக கொடுங்க. செல்வந்தர்களாக இருந்தால் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், நீங்கள் பணம் தந்தீங்க அப்படின்னா இது போலவே நிறைய அச்சடித்து மனிதர்களுக்கு கொடுக்கலாம், அதன் மூலமாக உங்களுக்கும் நன்மை ஏற்படும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களும் புரிஞ்சுக்கிடுவாங்க இல்லையா? அப்போ சேவைக்கான வெற்றி உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்கார். நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபோர்த்து பாயிண்ட் வந்து வரதானம், பிரச்சனைகளுக்கு விடை கொடுக்கும் விழா கொண்டாடக்கூடிய சமாதான சொரூபம் ஆகுங்கள். நீங்கள் எப்போ சம்பூர்ண ஸ்திதியில நிலைச்சிருக்கீங்களோ அப்போ சமாதான சொரூப ஆத்மாக்களின் மாலை உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்கார். சம்பூர்ண நிலையில் நீங்கள் நிலைச்சிருக்கும் போது வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே ஒரு குழந்தைகளின் விளையாட்டு போல அனுபவமாகும், பிரச்சனைகள் சமாப்தி ஆகிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரம்மா பாபா கிட்ட எந்த ஒரு குழந்தைகளும் பிரச்சனைகளை எடுத்துகிட்டு வரும்போது பிரம்மா பாபா சம்பூர்ண ஸ்திதியில் இருந்தார். அப்போ குழந்தைகள் பிரச்சனைகளை சொல்ல வரும்போது அவங்களால பிரச்சனைகளை சொல்லவே முடியாது. ஏன்னா பிரம்மா பாபாவுடைய அந்த சமாதான ஸ்வரூபத்தை பார்த்து இந்த பிரச்சனைகளுக்கு நம்ம சமாதானமாக இருந்தாலே போதும், இந்த பிரச்சனைகள் சரியாயிடும் அப்படின்னு குழந்தைகள் அவங்களாவே புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். இல்லை பிரம்மா பாபா வாயை திறந்து சொன்னாலும் என்ன சொல்லுவார்? எந்த ஒரு பிரச்சனையிலும் நன்மை அடங்கியே இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். நன்மை அடங்கியே இருக்கும் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அப்படின்ற வார்த்தை தான் பிரம்மா பாபா வாயிலேருந்து வரும். நத்திங் நியூ, எது நடந்தாலும் நன்மைக்கே நடக்கும் அப்படின்னு பாபா சொல்லுவார் இல்லையா? ட்ராமா நன்மை செய்யக்கூடியது, உங்களை அனுபவியாக்க வந்திருக்குது, உங்களை நல்ல முன்னேற்றுவதற்காக வந்திருக்குது அப்படின்னு சொல்லுவார் பாபா. அது போல தான் பாபா சொல்லுவார்னு குழந்தைங்க இயல்பாகவே புரிஞ்சுக்கிடுவாங்க. அப்போ நம்ம மனசு எப்படி இயல்பாகவே அந்த ட்ராமா பாயிண்ட்டை சொல்லும் போது நமக்கு மனம் அமைதியாகிடும் இல்லையா? நேற்று இன்று நாளை எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடந்து கொண்டிருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடந்து கொண்டிருக்கிறது, எது நடக்கப் போகிறதோ அது இன்னும் நன்றாகவே நடக்கும். இந்த பாயிண்ட் ஞாபகம் இருக்கும்போது நம்ம இயற்கையாகவே சமாதான ஸ்வரூபம் ஆகிடுவோம் இல்லையா? அப்போ இதை தான் பாபா சொல்லுவாருன்னு குழந்தைங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. அதனால அவருடைய சம்பூர்ண நிலையை பார்த்து அவங்களும் சமாதானம் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ உலகத்தில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு இந்த சமாதான ஸ்வரூபத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். நாம் சமாதானம் ஆகணும், மனம் அமைதி அடையணும் அப்படின்னாலே இந்த ட்ராமா பாயிண்ட்டு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஸ்லோகன், ஞான சிந்தனை செய்யக்கூடியவர்கள் மாயையின் ஈர்ப்பிலிருந்து தப்பித்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்லோகன் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்லோகன். Thank you. Om Shanti.